அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன். உசுலு ஷாஷியினுடைய 39வது நாள் பாடத்தில் நாம் இருக்கிறோம். இந்த பாடத்தில் யதார்த்த அர்த்தங்கள் எதற்காகவெல்லாம் விடப்படுகிறது என்பதை பற்றி ஒவ்வொரு நாளும் நாம் படித்து வருகிறோம். ஃபஸ்லுன் ஃபீமா யுத்ரகு பி ஹகாயிகுல் அல்ஃபால் என்கின்ற தலையங்கத்தின் கீழே ஒவ்வொரு நாளும் நாம் பல்வேறு விஷயங்களை தெரிந்து வருகிறோம். ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் சார்பாக பல்வேறு தீன் மற்றும் துன்யவியான சேவைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். தங்களுடைய மேலான நன்கொடைகளை எங்களுக்கு வழங்க விரும்பினால் இங்கே பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் இங்கே QR கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதை ஸ்கேன் செய்வதன் மூலமாகவும் வங்கி கணக்கில் பணம் செலுத்துவதன் மூலமாகவும் தங்களது மேலான நன்கொடைகளை எங்களுக்கு தாங்கள் தாராளமாக வழங்க முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருஉலகத்திலும் பயன் தரக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் ஆக்கிருள் வாழிப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். உசுலு ஷாஷியினுடைய 39வது நாள் பாடத்தில் நாம் இருக்கிறோம். இந்த பாடங்களில் ஹகீகத்து அர்த்தம் எப்பொழுதெல்லாம் விடப்படுகிறது ஒரு நாளும் படித்து வருகிறோம். ஹகீகத்து அர்த்தங்கள் விடப்படுவதின் அடிப்படையான 5 காரணங்களை பற்றி நாம் படித்தோம். முதலாவது காரணம் தலாலத்துல் உருஃப் என்பது கடந்த பாடங்களில் சென்று விட்டது. அதற்கடுத்து தலாலத்துன் ஃபீ நப்சில் கலாம் என்கின்ற பாடமும் கடந்து விட்டது. இன்று அந்த ஹகீகத்து விடப்படுவதற்கான காரணங்களில் மூன்றாவது வகையை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த மூன்றாவது வகை என்ன என்பதை பற்றியும் அதற்கான உதாரணங்களை பற்றியும் குர்ஆனிலும் ஹதீஸிலும் என்னென்ன உதாரணங்கள் எல்லாம் அதற்காக உள்ளது என்பதை பற்றியும் வாழ்வியல் உதாரணங்களிலிருந்தும் பல்வேறு விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த பாடங்களை தொடர்ந்து நடத்தி நிறைய பயன்களை பெறக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள் வாழிப்பானாக. இன்ஷா அல்லாஹ் வாருங்கள், பாடத்திற்குள்ளே செல்வோம். பாடத்திற்குள் நாம் செல்வோம். மூன்றாவது வகை என்றால் ஹகீகத்து அர்த்தங்கள் ஒரு வார்த்தை யதார்த்தத்தில் வைக்கப்பட்ட அர்த்தத்தில் பயன்படுத்தப்படாமல் மஜாசின் பக்கமோ அல்லது ஹகீகத்துல் காசிராவின் பக்கமோ பயன்படுத்தப்படக்கூடியதாக இருக்கும். இதற்கான 5 அடிப்படை காரணங்கள் சொன்னார்கள். முதலாவது காரணம் தலாலத்துல் உருஃப், இரண்டாவது காரணம் தலாலத்துன் ஃபி நப்சில் கலாம், மூன்றாவது காரணம் தலாலத்து சியாக்கில் கலாம், நான்காவது காரணம் தலாலத்துல் முத்தக்கல்லிம், ஐந்தாவது காரணம் தலாலத்து மஹல்லில் கலாம். இப்படி 5 வகையான காரணங்களினால் ஒரு வார்த்தை யதார்த்தத்தில் எதற்கு பயன்படுத்தப்படுமோ அதில் பயன்படுத்தப்படாமல் வேறு ஒரு அர்த்தத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது மூன்றாவது காரணம். அதாவது ஒரு வார்த்தை அதனுடைய ஹகீகத்து அர்த்தத்தில் பயன்படுத்தப்படாமல் ஹகீகத்து அர்த்தம் மத்ரூக்கன் விடப்பட்டதாக வேறு ஒரு அர்த்தத்தில் பயன்படுத்தக்கூடியதற்கான மூன்றாவது காரணம் தான் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்கள், முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், கது துத்ரக்குல் ஹகீகத்து பி தலாலத்தி சியாக்கில் கலாம். கது துத்ரக்குல் ஹகீகத்து, ஹகீகத்து சில நேரங்களில் விடப்படும். ஒரு வார்த்தையின் யதார்த்த அர்த்தம் சில நேரங்களில் அதில் பயன்படுத்தப்படாமல் விடப்படும். எதனால் விடப்படுகிறது? பி தலாலத்தி சியாக்கில் கலாம், சியாக்கில் கலாமினுடைய சியாக்கில் கலாம் அறிவிப்பதை கொண்டு, அதனுடைய ஆதாரத்தை கொண்டு. சியாக்குல் கலாம்னா என்னன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சியாக்குல் கலாம் என்றால் ஒருவருடைய பேச்சின் அந்த வார்த்தைகளுக்கு முன்னோ பின்னோ கொண்டு வந்திருப்பதின் மூலமாக நாம் சொல்ல வந்த அர்த்தத்தை தெளிவாக சொல்வது. இப்போ ஒரு வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும், ஆனா அதுக்கு முன்னாடியும் நம்ம பின்னாடியும் சில வார்த்தைகளின் சேர்ப்பதின் மூலமாக அந்த வார்த்தையின் அர்த்தமே வேற மாதிரியாக மாறும். நாம் எந்த நாட்டத்தில் அதை கொண்டு வந்திருக்கிறோம் என்று நமக்கு விளங்கக்கூடியதாக இருக்கும். எனவே ஒருவர் கொண்டு வந்துள்ள வார்த்தைகளின் முன்பின்னுடைய சேர்மானங்கள், இந்த சேர்மானங்களின் காரணமாக, சியாக்குகளின் காரணமாக அந்த வார்த்தையின் அர்த்தம் எதில் புழங்கப்பட்டுள்ளது, எந்த முராதில் அது பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று நாம் விளங்கிக் கொள்வோம். அப்பொழுது அந்த வார்த்தைக்கு யதார்த்தத்தில் எந்த அர்த்தம் இருந்தாலும் சரி, நாம் எந்த வார்த்தை அந்த வார்த்தைக்கு முன்பு எதை முன்பின்னாக கொண்டு வந்து நாம் நாடி அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறோமோ அந்த அடிப்படையிலேயே ஹுக்கும் சொல்லப்படும், யதார்த்த அர்த்தம் விடப்படும். எனவே ஒரு சொற்றொடருடைய முன்பின் வாசகங்கள் மிகவும் மதிப்பானவைகள். அதற்கு முன்பு பின்பு வந்தவைகளை வைத்துதான் நாம் இந்த இடையில் எதை சொல்லி இருக்கிறோம், எந்த நாட்டத்தில் அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறோம் என்பது நமக்கு விளங்கும். ரொம்ப எளிமையான விஷயம்தான். நம்ம உதாரணங்கள் பார்க்கும் பொழுது மிக சாதாரணமாக விளங்கும். பாருங்க, காலஃபி சியரில் கபீர், சியருல் கபீரில் கூறினார்கள். சியருல் கபீர்ல யாருடைய கிதாப்? இமாம் முஹம்மது ரஹமத்துல்லாஹி அலைஹி என்னுடைய கிதாப். சியருல் கபீர் என்கின்ற கிதாபில் இமாம் முஹம்மது ரஹமத்துல்லாஹி என்னவர்கள் கூறினார்கள், இதா காலல் முஸ்லிம் ஒலில் ஹர்பி, ஒரு ஹர்பி காஃபிரிடம் ஒரு முஸ்லிம் சொன்னால், ஹர்பி காஃபிர் என்றால் இஸ்லாமிய அரசாட்சி இல்லாத, இஸ்லாமிய நாடு அல்லாத மற்ற நாடுகளில் வாழக்கூடிய ஒரு காஃபிர் தான் ஹர்பி காஃபிர். இன்சில், ஒரு காஃபிரிடம், ஒரு ஹர்பி காஃபிரிடம் ஒரு முஸ்லிம் சொல்லுகிறார். எப்பொழுது சொல்கிறார்? அந்த அவருடைய அந்த கோட்டைகள் சுற்றி வளைக்கப்பட்ட நேரத்தில் ஒரு ஹரபி காஃபிரிடம், ஒரு ஹரபி வீரரிடம் ஒரு முஸ்லிம் படை வீரர் சொல்கிறார், இன்சில், நீ இறங்கு என்று சொல்கிறார்.
இந்த நேரத்தில் இன்சில் என்று சொல்வதன் மூலம் என்ன நாட்டம் இருக்கும்? ஒரு காபிர்களினுடைய கூடாரங்கள் அல்லது அவருடைய கோட்டைகள் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறது, பாதுகாப்பு இன்மை அவர்களிடம் இருக்கும். பாதுகாப்பதற்காக அவர் சொல்கிறார், நீ இறங்கி வா என்று சொல்கிறார் ஒரு காபிரிடம். நசல, இதை கேட்டுவிட்டு அந்த காபிரும் இறங்கி வந்தான் என்றால் காண ஆமீனன், அவன் பாதுகாக்கப்பட்டவனாக ஆகிவிடுவான். என்ன, ஒரு முஸ்லிம் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி, ஒரு காபிரிடம், ஒரு ஹரபி காபிரிடம் ஒரு முஸ்லிம் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி, இன்சில் நீ இறங்கி வா என்று அவர் வாக்குறுதி கொடுக்கிறார். அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் பனசல, அந்த காபிரும் இறங்கி வருவார் என்றால் காண ஆமீனன், அந்த காபிர் ஆகிவிடுவார், ஆமீனன் பாதுகாப்பு உள்ளவராக ஆகிவிடுவார். காரணம், ஒரு முஸ்லிம் அவருக்கு கொடுத்த வாக்குறுதி. அதே நேரத்தில் இந்த இன்சில் அப்படிங்கிறதோட முன்பின் எதையாவது சேர்த்தி சொல்றாருன்னு சொன்னா அப்ப இந்த இன்சில்ங்கிற அர்த்தம் எப்படி மாறுதுன்னு பாருங்க. வளவுக்கால, ஒருவேளை அந்த முஸ்லிம் சொன்னால் என்னன்னு சொன்னால், இன்சில் நீ இறங்கு, இன் குன்தரஜுலன் நீ ஆம்பளையா இருந்தா இறங்கு. இப்போ இந்த இன்சிலுக்கு அர்த்தம் எப்படி மாறிடுச்சு பாருங்களேன். பின்னாடி இன் குன்தரஜுலன் நீ ஒரு ஆண்மகனாக இருந்தால் இன்சில் நீ இறங்குடா என்று அர்த்தம் வரும். அப்போ இன்சில் என்பதற்கு அர்த்தம் இறங்கு என்று இருந்தாலும் இன் குன்தரஜுலன் நீ ஒரு ஆண்மகனாக இருந்தால் இறங்கு என்று சொன்னால் இங்க இறங்கி வா, உனக்கு முஸ்லிம்கள் பாதுகாப்பு தருவாங்கிற அர்த்தம் இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. நீ ஒரு ஆண்மகனாக இருந்தால், மீசை முளைத்தவனாக இருந்தால், நெஞ்சில் ஈரம், நெஞ்சில் உரம் உள்ளவனாக இருந்தால் நீ இறங்கு என்று சொன்னால் இது தௌபீகன், இது இழிவு, அவனை இழிவுபடுத்துவதற்காகவும் இவருடைய வீரத்தை பறைசாற்றக்கூடியதாகவும் அமையுமே தவிர, அதை கேட்டுவிட்டு அவன் இறங்கினான் என்றால் இன்சில் இன்குந்த ரஜுலன் நீ ஒரு ஆம்பளையா இருந்தா இறங்குடா என்று சொன்னதை கேட்டுவிட்டு நசல அந்த காஃபிர் இறங்குவான் என்றால் லா யகூனு ஆமினன், அவன் பாதுகாப்பு உள்ளவனாக ஆக மாட்டான். இப்ப இங்க பாருங்க, இன்சில்ங்கிற வார்த்தை தான் இங்கேயும் பயன்படுத்தப்படுது, இங்கேயும் பயன்படுத்தப்படுது. ஆனால் சியாக்குல் கலாமை வைத்து அதனுடைய ஹகீகத்து அர்த்தம் விடப்படுது பாருங்க. இங்கே ஹகீகத்து அர்த்தம் பயன்படுத்தப்பட்டது. ஒரு காபிரிடம் அவனுடைய கோட்டைகள் சூழப்பட்டு இருக்கக்கூடிய மஹசூர், அந்த மஹசூரிடம் சூழ்ந்து அவனை அரண் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு காபிரிடம் ஒரு முஸ்லிம் வீரர் சொல்கிறார், இன்சில் நீ இறங்கி வா என்று சொல்கிறார். அதை கேட்டு அவன் இறங்குவான் என்றால் அவனுக்கு பாதுகாப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் நீ ஒரு ஆண் மகனாக இருந்தால் இறங்கி வா என்று சொன்ன பொழுது அவன் சந்தோஷமாக இறங்கி வருகிறான் என்றால் அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை முஸ்லிம்களுக்கு அல்ல.
காரணம், அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறோம் என்று சொல்லவே இல்லையே. அவர்கள் சொன்னது தங்களுடைய வீரத்தை பறைசாற்றும் வண்ணமாகவும் அவனை இழிவாக்கும் வண்ணமாகவும் தான் சொல்லப்பட்டது. எனவே இங்கேயும் இன்சில் என்று வந்திருக்கிறது. இன்சில் என்றால் இறங்கி வா என்றுதான் அர்த்தம். இறங்கி வந்தால் பாதுகாப்பு கொடுப்பதுதானே என்று நாம் சொன்னால் இல்லை. இந்த பின்னே உள்ள சியாக்குல் கலாம், இந்த கலாமுக்கு கூட சேர்ந்து வந்ததனுடைய வைத்து, இந்த சேர்மானத்தை வைத்து இந்த இன்சினுடைய அர்த்தம் அது ஹகீகத்தில் பயன்படுத்தப்படவில்லை. இங்கே ஹகீகத் அர்த்தம் விடப்பட்டிருக்கிறது. காரணம், அதனுடைய சியாக்குல் கலாம், அந்த வார்த்தையின் முன்பின் வந்த வாசகங்கள் மூலமாக இங்கே அந்த அர்த்தத்தை பயன்படுத்தவில்லை என்பது நமக்கு தெளிவாக புரியக்கூடியதாக இருக்கிறது. இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிளான விஷயம்தான் சியாக்குல் கலாம் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது. அவ்வாறு அவன் நீ ஒரு ஆண்மகனாக இறங்கி வா என்று சொன்ன நேரத்தில் அவன் சந்தோஷமாக இறங்கி வருகிறான் என்றால் லா யகூனு ஆமினன், அவன் பாதுகாப்பு உள்ளவனாக ஆக மாட்டான். அவனை பாதுகாக்க வேண்டிய கடமை முஸ்லிம் படைகளுக்கு கிடையாது. அதே நேரத்தில் வலவு காலல் ஹர்பியு, ஒரு ஹர்பி காஃபிர் சொல்கிறான். என்ன சொன்னால், ஒரு ஹர்பி காஃபிர் சொன்னால் என்ன சொன்னான்? அல் அமான, அல் அமான, பாதுகாப்பு கொடுங்கள், பாதுகாப்பை கொடுங்கள் என்று ஒரு ஹர்பி காஃபிர் கத்துகிறான். அந்த நேரத்தில் ஃபகாலல் முஸ்லிமு, ஒரு முஸ்லிம் சொல்கிறார், அல் அமான, அல் அமான, நான் பாதுகாப்பு கொடுக்கிறேன், நான் பாதுகாப்பை கொடுத்தேன் என்று ஒரு முஸ்லிம் சொன்னார் என்றால், அதை கேட்டு அவன் இறங்கி வருகிறான் என்றால், ஒரு முஸ்லிம் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் அந்த காஃபிர் இறங்கி வருகிறான் என்றால், கான ஆமினன், அவன் பாதுகாப்பாளனாக இருப்பான். பாதுகாப்பு அவனுக்கு நிச்சயம் கிடைக்க வேண்டும். காரணம், ஒரு முஸ்லிம் அவனுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அதே நேரத்தில் வளவு கால அந்த முஸ்லிம் சொல்கிறார், அல் அமான, பாதுகாப்பா, பாதுகாப்பு, ச தஅலமு மா தல்கா கதன் வலா தஅஜல் ஹத்தா தரா. பாதுகாப்பு, அந்த அர்த்தம் அப்படி அர்த்தம் சொல்ற, பாதுகாப்பா, ச தஅலமு நீ பார்ப்பாய், மா ஒன்றை, தல்கா கதன் நாளைக்கு நீ எதை சந்திக்க போகிறாய் என்பதை நீ பார்க்கத்தான் போகிறாய். வலா தஅஜல் ஹத்தா தரா, நீ அவசரப்படாதே, நீ எதை சந்திக்க போகிற, எதெல்லாம் உனக்கு தெரிய போகுதுங்கிறதுக்கு முன்னாடி, பார்க்கறதுக்கு முன்னாடியே, ஹத்தா தரா நீ காண்பதற்கு முன்னாடியே, லா தஅஜல் நீ அவசரப்படாதே, நாளைக்கு என்ன நடக்குதுன்னு நீ பார்க்கத்தான் போற, அல் அமான் உனக்கு பாதுகாப்பு என்று சொன்னால், இது அவனை கிண்டலடிக்கும் முகமாகவும் அவனுக்கு பாதுகாப்பு கிடையாது என்கின்ற முகமாகவும் சொல்லப்பட்ட அல் அமான். இந்த வார்த்தையெல்லாம் கேட்டுவிட்டு நீ இறங்கி வா, உனக்கு என்ன நடக்க போகுதுன்னு உனக்கு நீ பார்க்கத்தானே போற என்று சொன்ன நேரத்தில் நசர அவன் இறங்கி வருகிறான் என்றால், லா யகூனு ஆமினன், அவன் பாதுகாப்பாளனாக பாதுகாப்பு கிடைத்தவனாக ஆக மாட்டான்.
இவ்வளவுதான் விஷயம். அவன் நம்ம சொல்லும் பொழுது அவருக்கு பதில் சொல்றோம். எனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லும் பொழுது இறங்கி வாப்பா நான் பாதுகாப்பு தரேன் ஒரு முஸ்லீம் சொன்னா அவனு பாதுகாப்பு உள்ளவன். நீ ஆம்பளையா இருந்தா இறங்கி வாடா என்று சொன்னால் பாதுகாப்பு இல்லாதவனாக ஆகுவான். காரணம், ஆம்பளையார் இறங்கி வாடான்னு சொல்லிட்டார்ல, அந்த அடிப்படையில் நான் இறங்கி வந்தேன்னு சொன்னீங்கன்னா, இல்ல இறங்கி வாடான்னா சொன்னாரு, இறங்கி வாடா நீ ஆம்பளையா இருந்தா இறங்கி வாடா என்று சொன்னார். அந்த சியாக்குல் கலாம் மூலமாக எந்த அர்த்தத்தில் அந்த இறங்கி வா என்றதை அவன் பயன்படுத்துகிறார் என்பது தெளிவாக விளங்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பாதுகாப்பு கொடுங்கள் பாதுகாப்பு கொடுங்கள் என்று சொன்ன பொழுது ஒரு முஸ்லிம் நான் உனக்கு பாதுகாப்பை கொடுக்கிறேன் என்று சொன்னால் அது ஜாயிஸ். அந்த அடிப்படையில் அவர் இறங்கி வருகிறார் என்று பாதுகாப்பை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் இறங்கி வா, பாதுகாப்பா நீ பார்க்கத்தானே போற, நாங்க கொடுக்க போற பாதுகாப்ப கொடுக்கிறோம் கொடுக்கிறோம், நல்ல பாதுகாப்பு கொடுக்கிறோம், நீ வா என்று இந்த வார்த்தைகள் அவர் பயன்படுத்தினார். அப்பொழுது அவன் பாதுகாப்பை தரக்கூடிய நியத்தில் அவர் சொல்லவில்லை, அவனை கேவலப்படுத்துவதின் வண்ணமாகவும் இவர்கள் தங்களுடைய அந்த அதிகாரத்தையும் உறுதியையும் நிலைநாட்டும் வண்ணமாகவும் தங்களுடைய வீரத்தை பறைசாற்றும் வண்ணமாகவும் தான் சொல்லியிருக்கிறார்கள். இதையெல்லாம் கேட்டுவிட்டு அவன் இறங்கி வருகிறான் என்றால் பனசல லாயகூனு ஆமினன், அப்பொழுது அவனுக்கு பாதுகாப்பு கிடையாது. அப்ப நமக்கு என்ன புரியுது? அங்க சொல்லப்பட்ட அதே பாதுகாப்பு தான் இங்கேயும் சொல்றாங்க. அங்க அவர் என்ன சொல்றாரு? வா நான் பாதுகாப்பு தர்றேன்னு சொல்றாரு. இங்க என்ன சொல்றாரு? வா நான் பாதுகாப்பு தர்றேன், என்ன நடக்க போகுதுங்கிறத நீ பார்க்கத்தானே போற, வா உனக்கு கொடுத்தரலாம் கொடுத்தரலாம் என்று இங்கேயும் பாதுகாப்பு தரேன் என்று சொன்னாலும் சியாக்குல் கலாமை வைத்து நமக்கு தெளிவாக புரியும், இங்கே அவன் பாதுகாப்பு தருகிறேன் என்ற அர்த்தத்தை சொல்லவே இல்லை. இதுதான் விஷயம். அப்போ ஹகீகத்து அர்த்தம் விடப்பட்டு மஜாசின் அர்த்தத்திலோ ஹகீகத்துல் காசிராவிலோ பயன்படுத்துவதனுடைய ஒரு மிக முக்கியமான அங்கம்தான் இந்த சியாக்குல் கலாம் என்பதாகும். இனி வேற சில உதாரணங்கள் சொல்றாங்க பாருங்க. வளவு கால ஒருவன் சொன்னான், என்னன்னு சொன்னா, இஷ்தர்லி ஜாரியத்தன், எனக்காக வேண்டி நீ வாங்கு, ஒரு அடிமை பெண்ணை வாங்கு, ஜாரியத்தை வாங்குன்னு சொல்லிட்டாங்க. இப்ப ஜாரியத்துல என்ன அர்த்தம்? எல்லா வகையான அடிமை பெண்களும் உள்ள வருவாங்க. அதுல நம்ம பெண் அடிமை பெண்ணா இருந்தா போதும், அந்த ஜாரியத்தெல்லாம் முத்துலக்கா வரும். நம்ம சொல்லிருக்கோம்ல, அல் முத்துலக்கு எஜ்ரி அலா இத்லாகிஹி, ஒரு முத்துலக்காக சொல்லப்பட்ட வார்த்தை அது எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதோட அவன் அதோட நிறுத்தி இருந்தா பரவாயில்ல. இஷ்டர்லி ஜாரியத்தன் என்று சொல்லியிருந்தால் எந்த அடிமை வாங்கியிருந்தாலும் சரி, ஒரு வக்காலத்து கொடுக்கறான், வேற ஒரு முவக்கல் ஒரு வக்கீல்கிட்ட சொல்றான் என்னன்னு, இஸ்தர்லி ஜாரியத்தன், எனக்கு நீ ஒரு அடிமை பெண்ணை வாங்கு என்று அவன் சொல்கிறான். அதோடு அவன் நிறுத்தி விடாம தகுதிமணி, அப்ப அவர் என்ன சொல்றாங்க, எனக்கு ஒரு அடிமை பெண்ணை வாங்கு, எதற்காக வேண்டி, தகுதிமணி, அவள் எனக்கு வேலை செய்வதற்காக வேண்டி, ஹிதுமத்து செய்வதற்காக வேண்டி, பணிவிடை செய்வதற்காக வேண்டி.
என்று ஒரு காரியத்தை குறிப்பிடுகிறார்கள். இப்போ இந்த வக்கீல் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த வேலை செய்வதற்கு தகுதியற்ற ஒரு பெண்மணியை, ஒரு அடிமையை விலைக்கு வாங்கி வந்து விட்டார் என்றால் இவர் சொன்னது நிறைவேறாது. பாருங்க, ஃபஷ்தரா, அப்பொழுது அந்த வக்கீல் வாங்கினார். அல் உம்யா, ஒரு குருடியை வாங்கினார். அவ் அல்லது அஷல்லா, முடமானவர்களை வாங்கி வந்தார். லா யஜூசு, அப்பொழுது இவர் வாங்கி வந்தது ஜாயிஸாக ஆகாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன்னா இப்ப நீங்க கேட்கலாம், ஜாரியத்தன்னு சொன்னா ஒரு அடிமை பெண்ணு தானே, அடிமை பெண்ணுனா எல்லா அடிமை பெண்களும் இதுக்குள்ள வருவாங்களே, அப்ப இவர் ஒரு பெண்ணை தானே வாங்கிட்டு வந்தாரு, ஒரு அடிமை பெண்ணை தானே வாங்கிட்டு வந்தாரு, அப்ப இது ஜாயிஸ் தானே என்று கேட்டால் இல்ல. ஹகீகத்தில ஜாரியத்துக்கு ஒரு அடிமை பென்ற ஒரு அர்த்தம் இருந்தாலும் இந்த கலாமுடைய சியாக் முன்பின் வந்த வாசகங்கள் மூலம் என்ன அறிவிக்குது? லி தகுதிமணி, அவள் எனக்கு ஹிதுமத்து செய்வதற்காக, பணிவிடை செய்வதற்காக இருக்கக்கூடிய ஒரு ஜாரியத்து வேணும் தான் இவர் கேட்டார். அப்போ அந்த முஅக்கல் எதை வாங்கி வந்திருக்க வேண்டும்? அதற்கு தகுதியுள்ள சகீகான ஒரு பெண்மணியை வாங்கி வந்திருக்க வேண்டும். அவர் கண் தெரியாத பெண்மணியையோ அல்லது முடமான பெண்மணியோ வாங்கி வந்தால் அப்பொழுது ஜாயிஸாக ஆகாது. அதே மாதிரி இன்னொரு மசாலா சொல்றாங்க பாருங்க, வளவு கால, ஒருவேளை அவன் இப்படி சொன்னால், எப்படி? இஷ்டர்லி ஜாரியத்தன் ஹத்தா அத்தா அஹா, எனக்கு ஒரு அடிமை பெண்ணை நீ விலைக்கு வாங்கி வா, எதற்காக வேண்டி? அத்தா அஹா, நான் அவளை வத்தியை செய்வதற்காக வேண்டி, உடலுறவு கொள்வதற்காக வேண்டி எனக்கு ஒரு அடிமை பெண்ணை நீ வாங்கி வா என்று வக்காலத்து கொடுக்கிறார். அந்த வக்கீல் என்ன செய்கிறார்? அதற்கு தகுதியுள்ள ஒரு அடிமை பெண்ணை வாங்கி வந்தால் ஃபபீஹா, ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் ஃபஸ்தரா உகுத்தஹு மினர் ரலாஇ, ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாரு? அந்த வக்கீல் ஃபஸ்தரா வாங்கினார், உகுத்தஹு, அந்த முஅக்கில் வக்காலத்து கொடுத்தாரே அவருடைய சகோதரியை விலைக்கு வாங்கி வந்தார். மினர் ரலாஇ, ரலாஅத்தினால், பால்குடி பந்தத்தினால் அவருக்கு சகோதரியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை அவர் வாங்கி வந்து விட்டார், ஒரு அடிமை பெண்ணை வாங்கி வந்து விட்டார் என்றால் இந்த வக்காலத்து ஜாயிசா என்றால் இப்பொழுது இங்கே முஅக்கலுக்கு மக்கள் சொன்னது நடக்க, முஅக்கில் சொன்னது நடக்கவில்லை. லா யக்கூனு அனில் முஅக்கில், இது முஅக்கிலை தொட்டும் சகீகாக ஆகாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன்னா பால்குடி பந்தத்தின் மூலமாக உள்ள சகோதரியை அவர் வத்துகை செய்வது ஹராம், மார்க்கத்தில் அதற்கு அனுமதி இல்லை. எப்படி நம்முடைய உடன் பிறந்த சகோதரிகளோடு நாம் திருமணம் முடித்துக் கொள்வது, அவர்களை வத்துகை செய்வது ஹராமோ ஜாயிஸ் இல்லையோ, அதை போன்றே ரலாஅத்தின் மூலமாக பால்குடி பந்தத்தின் மூலமாக உள்ள சகோதரியையும் நாம் வத்துகை செய்வதும் திருமணம் முடித்துக் கொள்வதும் ஹராமாகும், அதற்கும் மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அவர்களெல்லாம் முஹர்ரமாத்துகள், திருமணம் முடிப்பதற்கு ஹராமாக்கப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட ஒரு அடிமை பெண்ணை இவன் வாங்கி வருகிறான் என்றால் அப்பொழுது லா யகூனனில் முஅக்கில், அது முஅக்கிலை தொட்டும் சகீகாக ஆகாது, ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப வாங்கிட்டு வந்த பொருளுக்கு இவர் காசு கொடுக்கவும் வேண்டியதில்லை. அப்ப வாங்கிட்டு வந்த அடிமை அவர் என்ன பண்ணணும்? அந்த வக்கீல் தான் அதுக்கு காசு கொடுக்கணும். அந்த அந்த அடிமைக்கு உரிமையும் அந்த வக்கீலுக்கு தான் போகுமே தவிர இந்த முஅக்கிலுக்கு போகாது. நம்மளே உதாரணங்கள் இருக்கு இல்லையா? நம்ம ஒரு பொருளை சொல்லி விடுறோம், ஒரு நண்பன்ட்ட, டேய் எனக்கு ஒரு டேப் வேணும், எதுக்கு அந்த டேப்? சில காரணங்களை சொல்றோம். அவன் வேற ஏதோ வாங்கிட்டு வந்து சம்மந்தமே இல்லாம வாங்கிட்டு வந்தா நான் காசு தர மாட்டேன், நான் என்ன தெளிவா சொல்லி தானே விட்டேன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதே மாதிரிதான் இவர் தெளிவாக சொன்னார், நான் வத்துகை செய்வதற்கு எனக்கு ஒரு ஜாரியத்து வேண்டும் என்று கேட்ட பொழுது அவன் அவர் தங்கச்சியை போய் அவன் அடிமையை வாங்கிட்டு வந்திருந்தான், அதுவும் ஜாயிஸ் இல்லை. எனக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு அடிமை பெண் வேணுங்கும் பொழுது அவன் முடமான ஒரு பெண்மணியோ குருடான ஒரு பெண்மணியோ வாங்கிட்டு வந்தால் அப்பொழுதும் அது ஜாயிஸ் இல்லை. அப்பொழுது அந்த வாங்கிட்டு வந்தவன் தான் அதுக்கு காசு கொடுக்கணும். இந்த முஅக்கில் மீது அது கடமையாக ஆகாது, அதற்கான உரிமையும் அந்த வாங்கிட்டு வந்தவனுக்கு தான் போகும். இந்த முஅக்கிலுக்கும் அதுக்கும் ஒரு சம்பந்தமும் இருக்காது. அப்போ பொதுவா ஒரு இவன் இஸ்தர்லி ஜாரியத்தின் ஒரு அடிமை பெண்ணை வாங்க சொன்னா அடிமை பெண்ணை தான் வாங்கிட்டு வந்துட்டானே என்றால் அப்படிப்பட்ட அடிமை பெண்ணை இவன் கேட்கல. எப்படிப்பட்ட அடிமை பெண் கேட்கிறான்? அத்தாஹா, நான் பத்து செய்வதற்கு தகுதியான ஒரு அடிமை பெண்ணை தான் கேட்கிறான். அப்ப ஜாரியத்துன்னு சொன்னா ஹக்கீக்கத்துல ஒரு அர்த்தம் இருந்தாலும் இந்த சியாக்குல் கலாம் மூலமாக நீங்க சொல்லக்கூடிய அந்த ஹக்கீக்கத்து அர்த்தமே இங்க கிடையாது. இங்க இவர் பயன்படுத்தக்கூடிய முராது அது வேறாக இருக்கிறது என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. இதெல்லாம் வாழ்வியல் உதாரணங்கள். இனி குர்ஆன் ஹதீஸிலிருந்து சில உதாரணங்களை முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கொண்டு வருகிறார்கள். அதை பார்ப்போம். வஅலா ஹாதா குல்னா, இந்த உசூலின் அடிப்படையில் நாம் சொல்லுவோம், ஃபி கௌலிஹி அலைஹிஸ்ஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த கௌலில் நாம் சொல்லுவோம் என்ன? இதா வகஅ துபாபு, ஈ விழுந்து விட்டால், ஃபி துஆமி அஹதிக்கும்,
உங்கள் ஒருவருடைய உணவிலோ அல்லது குடிப்பிலோ,
உங்களுடைய குடிபானங்களில் அல்லது உணவுப் பொருட்களில் ஈ விழுந்து விட்டால், ஃபம்குலூஹு, நீங்கள் அதை முக்குங்கள், சும்மன்குலூஹு, பிறகு அதை தூக்கி வீசி விடுங்கள். ஃபஇன்னஃபி, காரணம் ஃபஇன்னஃபி இஹ்தா ஜனாஹைஹி, அதனுடைய இரண்டு இறக்கைகளில் ஒரு இறக்கையில் நிச்சயமாக இருக்கிறது தாஉன், நோய் இருக்கிறது. வஃபில் உஹ்ரா, மற்றொரு இறக்கையில் இருக்கிறது தவா உன், மருந்து இருக்கிறது. வ இன்னஹு, நிச்சயமாக அந்த ஈ என்பது லயுகத்திமு, அது நிச்சயமாக முற்படுத்தும், அத்தா நோய் உள்ள இறக்கையை, அலத்தவாஇ, மருந்துள்ள இறக்கையை விட. நம்ம டீயிலையோ அல்லது ஜூஸ்லயோ அல்லது தண்ணியிலையோ ஒரு ஈ வந்து விழுந்துருச்சுன்னு வைங்க, அது ஒரு சைடா தான் விழுகும். அந்த ஈனுடைய ஒரு இறக்கையில் நோய் இருக்கிறது, மறு இறக்கையில் மருந்து இருக்கிறது. ஆனால் மருந்துள்ள இறக்கையை விட நோயுள்ள இறக்கையை தான் அந்த பாத்திரத்தில் அந்த ஈ முற்படுத்தி விழக்கூடியதாக இருக்கும்.
எனவே ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அப்படி விழுந்தால் நீங்கள் அதை மக்கள் முக்குங்கள், பிறகு அதை தூக்கி வீசி விடுங்கள் என்று சொல்கிறார்கள். இந்த ஹதீஸு தல்ல சியாக்குல் கலாமி, இந்த பிறகு வந்திருக்கக்கூடிய இந்த வாசகங்கள், முன்பின் வாசகங்கள் மூலமாக அதை அறிவிக்கிறது, தல்ல அறிவிக்கிறது. சியாக்குல் கலாம், அந்த கலாமோடு சேர்ந்து பேச்சோடு சேர்ந்து வந்த விஷயங்கள் அறிவிக்கிறது. அலா அன்னல் மக்களை, முக்குதல் என்பது தஃபைல் அதா அண்ணா, நம்மை தொட்டும் நோவினையை தடுப்பதற்காக வேண்டிதான். டாலி அம்ரின் தஅப்புதியின், வழிபட கட்டாயம் வழிபட வேண்டும் என்ற ஏவுதலுக்காக அல்ல. இந்த ஹதீஸ்ல பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படி ஈ விழுந்து விட்டால் பம்குலூஹு, நீங்கள் அதை முக்குங்கள்னு சொல்றாங்க. பம்குலுங்கிறது என்ன வசன்? அம்ரினுடைய வசன். அம்ருங்கிறது கட்டாயம், ஏவு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை. அப்படின்னா ஒருத்தருடைய ஜூஸ்லயோ ஒருத்தருடைய தண்ணியிலையோ சாப்பாடுலயோ ஒரு ஈ விழுந்துருச்சுன்னா அதை முக்காம குடிச்சிட்டாங்க, அப்ப அது பாவமா? அல்லது அது வேண்டான்னு ஒதுக்கிட்டாங்க, அப்ப அது பாவமா? பம்குழுன்னா நீங்க கட்டாயம் முக்கித்தான் ஆகணும் அப்படின்னு வருமான்னு கேட்டீங்கன்னா அப்படி வராது. இது என்ன கிடையாது, லாலி அம்ரின் தஅப்புதியின், இது வழிபட வேண்டும் என்கின்ற கட்டாய கடமை அல்ல. மாறாக ஷஃபக்கத்துன் நப்ஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிவின் காரணத்தினாலும் நம்மை தொட்டும் நோவினையை தடுப்பதற்காக வேண்டியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு அம்ரு. இது அம்ருன் இர்ஷாதியின் சொல்லுவாங்க. லாலி அம்ரின் தஅப்புதியின், இது அம்ரு தஅப்புதி கிடையாது. ஹக்கன் லி ஷரை, ஷரியத்தினுடைய உரிமையான நிலைமையில் ஷரியத்தினுடைய உரிமையான அம்ருன் தஅப்புதியின் கிடையாது. மாறாக நம் பரிவிற்காக சொன்ன, நமக்கு நல்வழி காட்டுவதற்காக சொன்ன அம்ருன் இர்ஷாதியுன். எனவே ஃபலா யகூனுலில் ஈஜாபி, இது ஆகியிருக்காது லில் ஈஜாபி, அம்ருக்காக வேண்டி, வாஜிபுக்காக வேண்டி, கட்டாயத்திற்காக வேண்டி இது ஆகியிருக்காது. அப்போ ஒருத்தருடைய பானத்தில், குடிபானத்தில் அல்லது உணவில் ஈ விழுந்து விட்டால் ஒருவர் அப்படியே அதை தெரியாமல் குடித்தாலும் அவர் பாவியாக மாட்டார். அதே மாதிரி அதை ஒதுக்கி வைத்து விட்டாலும் அவர் பாவியாக மாட்டார். பம்குலூகு சும்மன்குலூகு, நீங்கள் கட்டாயம் அதை முக்கி அதை தூர வீசிவிட்டு குடிக்கதான் வேண்டும் என்கின்ற நிர்பந்தம் இங்க கிடையாது. காரணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதுக்கு பின்னாடியே சொல்றாங்க, ஏனென்றால் அதனுடைய ஒரு இறக்கையில் நோய் இருக்கிறது, மறு இறக்கையில் நிவாரணம் இருக்கிறது. நிவாரணம் உள்ள இறக்கையை விட நோய் உள்ள இறக்கையைத்தான் அதை முற்படுத்தும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதன் மூலம் இது அம்ருன் இர்ஷாதியுன், நம்மை தொட்டும் உள்ள நோவினைகளை தடுப்பதற்காக வேண்டிதானே தவிர அம்ருன் தஅப்புதியின் அல்ல என்பதை விளங்கிக் கொடுக்கிறோம். அப்ப என்ன புரியுது? உங்குலூஹு, நீங்கள் முக்குங்கள் என்றால் அம்ரு, அதை செய்தே ஆக வேண்டும் என்கின்ற அம்ரு வரும். ஆனால் பிறகுள்ள வாசங்களின் மூலம் அது அப்படிப்பட்ட அம்ரு அல்ல, அது நமக்கு நேர்வழி காட்டுவதற்காகவும் ஷஃபக்கத்து பரிவிற்காகவும் சொல்லப்பட்டதினால் அம்ரு இங்கே அம்ருடைய அர்த்தத்தில் பயன்படுத்தப்படாது, அது வாஜிபுக்காக உள்ள அம்ரு அல்ல என்று நமக்கு விளங்குகிறது. அதே மாதிரி அல்லாஹு தஆலாவுடைய ஒரு கவுலை சொல்லி நாம் நிறைவு செய்வோம். இப்ப கவுலுஹு தஆலா, அல்லாஹு தஆலாவுடைய இந்த கவுலும் அவ்வாறுதான். இன்னம ஸதகாத்து லில் ஃபுகரா, இந்த ஆயத்து சூரத்து தௌபாவுடைய 60வது ஆயத்து நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இன்னம சதகாத்து லில் ஃபுக்கராயி வல் மசாக்கின் என்று ஒரு நீண்ட ஆயத்து. ஜக்காத் என்பது யாருக்கு சொந்தம்? லில் ஃபுக்கராயி, அது ஃபக்கீர்களுக்கு சொந்தம். வலில் மசாக்கின், இன்னும் மிஸ்கீன்களுக்கு சொந்தம். அதே போன்று முஜாஹிதுகளுக்கு சொந்தம், ஃபி சபீலில்லா. அதே போன்று 8 கூட்டத்தினர்களை அல்லாஹு தஆலா இந்த ஆயத்தில் சொல்லுவான். இந்த 8 கூட்டத்தினருக்கும் சொந்தம் என்று லாம் லில் இஸ்திஹ்காக், சொந்தம் கொண்டாடக்கூடிய இந்த லாமை பயன்படுத்தி சொல்லியிருக்கிறான். இப்போ இந்த ஆயத்தை வைத்து இமாம் ஷாஃபியை ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வது, இந்த 8 கூட்டத்தினருக்கும் அல்லாஹு தஆலா இந்த லாமுலி தஹகீக் சொந்தம் கொண்டாடுவதன் மூலம் சொன்னதினால் 8 கூட்டத்தினருக்கும் ஜக்காத்து கொடுப்பது கட்டாயம் என்று சொல்வார்கள். இன்னும் ஒரு ஒரு கூட்டத்தையும் ஜம்மாக்கி சொன்னதினால் ஒரு கூட்டத்தில் குறைந்தது மினிமம் 3 பேருக்காவது கொடுக்க வேண்டும் என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுவார்கள். என்றால் நாம் சொல்லுவோம், அஹ்னாஃபுகளாகிய நாம் சொல்வது, இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த லாமுலில் இஸ்திஹ்காக்கு தான், சொந்தம் கொண்டாடக்கூடிய லாம் தான். ஆனால் இந்த ஆயத்தை தொடர்ந்து அல்லாஹு தாலா சொல்கிறான், அகீப கௌலிஹி, இதற்கு பிறகு அல்லாஹு தாலாவுடைய இந்த கவுலுக்கு பிறகு அல்லாஹு தாலா சொல்கிறான், என் கவுல் இதற்கு பிறகு வருகிறது, மின்ஹும், அந்த மனிதர்களில் இருக்கிறார்கள், முனாஃபிக்குகளில் இருக்கிறார்கள் சிலர்கள், எல்மிசுக்க ஃபி சதகாத், இந்த ஜக்காத்தை பிரிப்பதில் உங்களை குறைவு சொல்லக்கூடியவர்கள், குறைபடுத்தக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வழங்கப்பட்டால் அவர்கள் சந்தோஷம் அடைகிறார்கள், அவர்களுக்கு வழங்கப்படவில்லை என்றால் அவர்கள் வெறுப்பை கக்குகிறார்கள் என்று அல்லாஹு தஆலா இந்த ஆயத்தை சொல்கிறான். அப்போ இந்த ஆயத்தின் மூலம் என்ன விளங்க வருகிறது என்று இமாம் முல்லா ஜீவன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் போன்ற பெருமக்கள் தங்களுடைய தப்சீர் அஹ்மதியாவில் எல்லாம் குறிப்பிடுவார்கள். முனாஃபிக்குகளுக்கு இந்த ஜக்காத் என்பதனுடைய பிரிவு கிடையாது. மாறாக இந்த சதக்கா, இந்த ஜக்காத்துகள் என்பது அது இந்த குறிப்பிட்ட 8 கூட்டத்தினருக்கு தானே தவிர உங்களுக்கு ஒன்றும் இதில் உரிமை இல்லை என்று அவருடைய ஆசைகளை இல்லாமலாக்குவதற்காகவும் அவர்களுடைய அந்த எதிர்பார்ப்புகளை முடித்து காட்டுவதற்காகவும் தான் அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை இறக்கினான். மாற்றமாக இது இவர் இந்த 8 கூட்டத்தினருக்கும் சொந்தம், 8 கூட்டத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டும், குறைந்தது அதில் 3 நபர்களுக்கு கொடுக்க வேண்டும், 8இல் ஒரு கூட்டம் விடுபட்டாலும் சக்காத்து செல்லாது, அதில் ஒரு கூட்டத்தில் குறைந்து 3 நபர்களை விட குறைவாக விட்டால் செல்லாது என்றெல்லாம் கிடையாது. மாறாக இந்த ஆயத்து இறங்கியதின் காரணம் முனாஃபிக்குகளுடைய அந்த எண்ணங்களையும் எதிர்பார்ப்புகளையும் இல்லாமல் ஆக்குவதுதான். இப்ப எதுல்லு இந்த ஆயத்தை அறிவிக்கிறது, அலா அன்ன திக்ரல் அஸ்னாஃப், இங்கே சொல்லப்பட்ட அந்த சின்ஃபுகள், வகைகள், இந்த அதனுடைய திக்ரு அந்த சொல்லப்பட்டது ஆகிறது, சின்ஃபுகளினுடைய திக்ரு ஆகிறது, நினைவு கூறப்பட்டது. அவர்களினுடைய அந்த எதிர்பார்ப்புகள், ஆசைகளை முறித்து போடுவதற்காகத்தான் மின சதகாத்தி, அந்த ஜக்காத்தில் இருந்து, பி பயானில் மசாரிஃபிலஹா, அதனுடைய எல்லா வகை இனங்களையும் தெளிவுபடுத்துவதன் மூலம் அந்த ஜக்காத்தில் இருந்துள்ள இவருடைய ஆசையை, முனாஃபிக்குடைய ஆசை இல்லாமல் ஆக்குவதுதான். எனவே ஃபலா யத்தவக்கஃபுல் ஹுரூஜ் அனில் உஹுதத்தி அலல் அதாயி இலல் குல்லி. எனவே ஃபலா யத்தவக்கஃபு, அந்த ஆயத்து நிலை நிற்காது, லி ஹுரூஜி அனில் அஹுதத்தி, அந்த ஜக்காத்தினுடைய ஒப்பந்தம், ஜக்காத்தினுடைய ஒப்பந்தம் எனவே ஃபலா யத்தவக்கஃபுல் குரூஜு அனில் அஹதத்தி அலல் அதாயிலல் குல்லி, ஃபலா யத்தவக்கஃபு நிலை நிற்காது, அல் குரூஜு கொடுப்பது, வெளியேற்றுவது, ஜக்காத்து கொடுப்பது, அதை வெளியேற்றுவது என்பது, அனில் அஹதத்தி அலல் அதாயிலல் குல், எல்லா நபர்களின் பக்கமும் எல்லா கூட்டங்களின் பக்கமும் அதை நிறைவேற்றுவதின் மீது வாக்குறுதி கொடுக்கப்பட்டது. என்ன அர்த்தம்? பலா எத்தவக்குஃபுல் குரூஜு, அந்த ஜக்காத்தை நாம் எல்லோரின் பக்கம் கொடுப்பது, அனில் அகதத்தி வாக்குறுதி அளிக்கப்பட்ட எல்லா நபர்களின் பக்கமும் இந்த 8 அகது அந்த சொல்லப்பட்டுள்ள 8 கூட்டங்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்பது கிடையாது என்று நாம் விளங்குகிறோம். அப்போ இந்த ஆயத்தை கொண்டு வந்ததனுடைய காரணம் அந்த முனாஃபிக்குகளினுடைய அந்த நியத்துகளை இல்லாமல் ஆக்குவதற்காகத்தான் என்று இதனுடைய சியாக்குல் கலாமின் மூலமாக நமக்கு புரிய வருகிறது. இவ்வாறு கொண்டு வரப்பட்ட ஒரு வார்த்தை யதார்த்தத்தில் அதுக்கு ஒரு அர்த்தம் இருந்தாலும் முன்னேயும் பின்னேயும் நாம் பார்க்கும் பொழுது அது அதனுடைய அர்த்தம் அந்த ஹகீக்கத்தில் இருந்து மாறி அது வேறு ஒரு அர்த்தத்தில் பயன்படுத்தப்பட்டதாக இருக்கும். அது எப்படி இங்கே இன்னமல் சதகாத் லில் ஃபுகரா, அது புகராக்களுக்குத்தான் சொந்தம் என்று 8 கூட்டத்தை சொல்லி 8 கூட்டத்திற்கும் சொந்தம் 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 என்று வந்திருந்தாலும் கூட இந்த ஆயத்து அந்த முனாஃபிக்கினுடைய ஆசை இல்லாமலாக்குவதற்காக வந்ததின் காரணமாகத்தான் இறக்கப்பட்டதை தவிர 8 கூட்டத்தினருக்கும் நாம் கொடுத்தால் தான் சக்காத்து கூடும், 8இல் ஒவ்வொரு கூட்டத்திலும் 3 3 நபர்களுக்காவது கொடுக்க வேண்டும், காரணம் நம்முடைய சீகா வந்திருக்கிறது என்று கிடையாது என்று ஹனஃபி மதுஹபுடைய அயிம்மத்துகள் இமாம் பெருமக்கள் நமக்கு விளக்குவார்கள். இவ்வாறு மூன்றாவது காரணம் தலாலத்து சியாக்கல் கலாம், வார்த்தையுடைய முன்பின் வந்ததினால் மாறக்கூடிய இந்த மாறுதல்கள் என்பதை நாம் விளங்குகிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பரிபூர்ணமாக விளங்கக்கூடிய தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.